SPT Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நல்ல ஒரு வளமான சரியான சைஸில் இருக்கக்கூடிய ஒரு HF கன்று மாட்டுக்கான விற்பனை பதிவை பார்க்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, என்ன கண்ணின்னு இருக்குது, எத்தனை நாள் ஆகுது, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை பொறுத்த அளவில் இடைத்தரகர் ஏதுமே கிடையாதுங்க. மாடு எங்கே இருக்குது அப்படின்றத வீடியோவில் சொல்லிடுவோம். மாட்டுக்கான டீட்டெயிலையும் முழுசாக வீடியோவில் சொல்லிடுவோம். முழுசாக வீடியோ பாருங்கள். நேரடியாக நீங்கள் மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி மாட்டை தேர்வு பண்ணிக்கலாங்க. நல்ல குவாலிட்டி மாடுகளாக பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை எப்போதும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்சால் உங்கள் நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு 6 பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு கன்று என்ற மாடுங்க. மாடு கண்ணு இனி இன்றோடு 2 நாட்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாருங்க. மாடு அழகான காலக்கன்று என்றிருக்கு அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடல் அமைப்பை பொறுத்த அளவுல நல்ல ஒரு அகல நீளத்துல இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த HF மாடு எந்த அளவுக்கு நீளமா இருக்கு அப்படின்றத நீங்க வீடியோல பார்க்கலாங்க. நல்ல மடி, சரியான மடி பாயிண்ட் கொண்ட மாடுங்க. இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 18 லிட்டர் கறவை வந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு 20லேருந்து 21 லிட்டர் கறவை வரும். நான் 20 லிட்டர் 100% கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. மாடு நல்லா அந்த தொப்புள் கொடி அளவுக்கு மடி எடுத்திருக்குங்க. இறக்க மடி கிடையாது, நல்லா ஏத்த மடி. இந்த மாட்டோட மடி அமைப்பு பொறுத்த அளவுல இல்ல பெருமாடும் கூட நல்ல தீவனம் கொடுத்தா இன்னும் கூட கூடுதலான கறவை எடுத்துக்கலாங்க. இல்ல அந்த கால்லாம் பாருங்க எந்த அளவுக்கு கட்ட கட்டையா இருக்கு அப்படின்றத. குறுங்கால்ல பாடி வெயிட் அதிகமா கொண்ட மாடுங்க. ஸோ ரொம்ப ரேரா கிடைக்கக்கூடிய மாடுங்க. மாடு கால் வந்து வளர்த்தியா இருக்கும். உங்களுக்கு மாடு ஒசரமா தெரியுற மாதிரி இருக்கும். ஆனா இந்த மாடு குறுங்கால்ல உடம்பு பெருத்த மாடா இருக்குங்க. நல்லா எலும்பு பெருத்த மாடாவும் இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. 20 லிட்டர் 100% கேரண்டி சொல்லி கொடுக்கலான்றாங்க. அதே மாதிரி காலக்கண்ணின்னு இன்றோடு 2 நாட்கள் ஆகிறதா மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிக்கிறாரு. மாடு விற்பனைக்கு எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அடுத்த காளப்பட்டி எனும் கிராமத்துல கணபதி கேட்டில் ஃபார்ம் எனும் பண்ணையில மணிகண்டன் என்ற நண்பர்கிட்ட இருந்தா விற்பனைக்காக வந்திருக்கு. நேரடியா வீடியோல தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நண்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். நம்ம சேனல் மூலயமா நீங்க ஏதாச்சும் விளம்பரம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். நீங்க நம்ம சேனல் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கனாலே உங்க மாடுகளோட சேல்ஸ் வீடியோ போட்டு தரலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 91,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாடு சேலத்துல இருந்தது அப்படின்னா 35 லிட்டரு கறக்கும் அப்படின்னு அடிச்சு விடுவாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. எங்கேயுமே போய் மாடு பார்த்து ஏமாறாதீங்க. நல்ல குவாலிட்டியான மாடுகள் எப்போதும் கிடைக்கும். மாடும் கன்றும் சுழி சுத்தத்தோடு இருக்கு. மாடு குணத்துக்கு 100% கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். நன்றி.